இனமும் மொழியும் சிறக்க சிலுவையை சுமந்த தலைவர் அறிஞர் அண்ணா கண்ட களங்கள் என்கின்ற தலைப்பிலே உரையாற்ற வருகிறார். நினைத்த மாத்திரத்திலே கவிமழை பொய்வதனால் அவர் வரகவி என்று தலைவர் அவரால் பாராட்டப்பட்டிருக்கின்ற தீர்மான குழு செயலாளர் கவிஞர் மணிவேந்தன்.
காஞ்சியில் உதித்த கிழக்கு திசை, காலமான பிறகும் காதுகளிலே இனிக்கும் இசை, மனித உருவிலே நடமாடிய மாபெரும் உலகம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியின் கதாநாயகன். காஞ்சிபுரத்து அண்ணா கண்மூடவில்லை, மீண்டும் கலிங்கப்பட்டியில் வைகோவாக பிறந்திருக்கிறார் என்று. ஏனென்றால் உயரத்தில் அவர் ஐந்தடி, இவர் ஆறடி, இருவருமே என எதிரிகளின் தலையிலே இறங்குகிற இடி. தடிதாங்கிய பெரியார்தான் அவருக்கும் தலைவர், இவருக்கும் தலைவர். அண்ணா வைகோ பெயரை உச்சரித்தால் நடுங்கி போவர் என பகைவர். இந்தி வேண்டுமா, இந்தியா வேண்டுமா, நான் இந்தியன் அல்ல திராவிடன் என்று அவரும் முழங்கினார், இவரும் முழங்கினார். காசாகிவிட்ட அரசியலில் மாசில்லாத மாமனிதர் என்று பெயர் எடுத்திருக்கிற நல்லவர், இந்தியா இலங்கை இரு நாட்டு துப்பாக்கிகளை எதிர்கொண்ட வல்லவர். என் தாயும் தந்தையும் மறைந்த பிறகு எனக்கு சோறும் தமிழும் ஊட்டி வளர்க்கிற ஆண்தாய் மணிவேந்தா, என் காலத்துக்கு பிறகும் நீ கவலைப்படாதே, நீ அனாதை இல்ல, உனக்கு உன் அண்ணன் துரை வைகோ இருக்கிறான் என்று என்னை ஆற்றுப்படுத்துகிற என் உயிரின் உயிரான தலைவர் ஐயா வைகோ அவர்களே, புரட்சி புயல் தந்த எழுச்சி புயல், மலைக்கோட்டையிலே வென்று டெல்லி கோட்டையிலே முழக்கமிடுகிற கில்லி, தோல்வியை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் தன்மான தலைவன் வைகோவின் பிள்ளை, செத்தாலும் தனி சின்னம்தான் என்று ஓங்கி முழங்கிய வேங்கை. என் அப்பாவும் அப்பாவி தொண்டர்களும் தியாகத்தின் திருவுருவங்கள் என்று நம்மை போற்றிய இளம் தலைவர். செயல்படுகின்றவனே செயலாளர், வெற்றி பெறுகின்றவனே வேட்பாளர் என்ற முதலமைச்சரின் கூற்றை நியாயப்படுத்திய ஓய்வறியாத உழைப்பாளி துரை அண்ணா. திருப்பி போட்டால் அண்ணா துரை. வெற்றி ஒன்றே இலக்கு, துரை வைகோவால் விடியும் கழகத்தின் கிழக்கு என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற இளம் தலைவர்.
என்னிடம் இருக்கிற இருநூறு எம்பிக்களுக்கு ஒரு வைகோ சமம் என்று அன்னை இந்திரா காந்தி அன்றைக்கு சொல்லி எங்கள் முகத்தை மலர வைத்தார். அவர் பேரன் ராகுல் காந்தி எங்கள் இளம் தலைவரை அதே உணர்வோடு அருகிலே அமர வைத்தார் என்ற பெருமையை பெற்று தந்திருக்கிற அண்ணன் துரை வைகோ அவர்களே, கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்திருக்கிற அண்ணன் செஞ்சி ஏ கே மணி, உரையாற்ற இருக்கின்ற சகாக்கள், தலைநகர் தலகர்த்தர்கள் அண்ணன் ஜீவன் கழகக்குமார், சைதை சுப்பிரமணி, டிசிஆர் உள்ளிட்டவர்களே, கழகத்தினுடைய பொருளாளர் இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகின்ற அண்ணன் செந்திலதிபன் உள்ளிட்ட துணை பொதுச் செயலாளர்களே, பட்டம் கொடுத்து பதவி கொடுத்து பக்கம் இழுத்தாலும், மதவாத சனாதன கூட்டம் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து கைகால் பிடித்தாலும் அந்த வெட்டி மனிதர்களுக்கு பின்னால் போக மாட்டோம். வைகோவை, துரை வைகோவை வெற்றி பெற வைக்காமல் ஓய மாட்டோம் என்ற உணர்வோடு உணர்ச்சி பிளம்பாய் காமராஜர் அரங்கத்திலே அமர்ந்திருக்கிற புரட்சி புயலின் எழுச்சி புயலின் கண்ணின் மணிகளே, வணக்கம். எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு அண்ணா கண்ட களங்கள். அதை சொல்வதற்கு முன்னாலே நான் வருகிறேன். அண்ணாவை பற்றி சொல்வதற்கு முன்னாலே காஞ்சி அண்ணா நம்முடைய தலைவர் வைகோவின் உருவத்திலே கிடைத்திருக்கிற தலைவன் நம்முடைய அண்ணா அவர்கள், தலைவர் வைகோ அவர்கள். ஒரு காலத்தில் நீதி கட்சிக்கு சீமான்கள் கட்சி என்ற ஒரு சிறுமை இருந்தது. கான் பகதூர், ராவ் பகதூர், திவான் பகதூர் என்ற அரச பட்டங்களையும் ஜாதிக்கு பெயர் பெயருக்கு பின்னால் இருக்கிற ஜாதி பட்டங்களையும் துறப்பவர்கள் இருக்கலாம், துறக்காதவர்கள் கட்சியை விட்டு பறக்கலாம் என்று அண்ணா தீர்மானம் நிறைவேற்றினார். அதை அண்ணா துரை தீர்மானம் என்று வழிமொழிந்தார் பெரியார். அதே வழியில் கலிங்கப்பட்டியிலே வெள்ளை மாளிகையிலே பிறந்த தலைவர் வைகோ அவர் பிறந்த ஊரிலே இருந்து ஆறு மைல் தூரத்திலே இருக்கிற ஆவுடையாள்புரம் என்கின்ற குக்கிராமத்தில் ஒரு எளிய வீட்டிலே பிறந்த தம்பி மணிவேந்தனை சொல்கிறார். மணிவேந்தா, மணிவேந்தனுடைய உதட்டில் ஒன்று உள்ளத்தில் ஒன்று அவன் பேச மாட்டான். அவனுடைய உள்ளத்திலே இருந்து கவிதைகள் அருவியாக கொட்டும். மணிவேந்தனின் எழுத்திலும் பேச்சிலும் மாணிக்க பரல்கள் துள்ளி ஒலிக்கும். அவன் சுட்டு விரலில் சுயமரியாதை வீரம் கனத்தில் கோபமாய் வெடிக்கும் என்று பாராட்டிவிட்டு பொட்டாச்சிறையிலே இருந்து எனக்கு எழுதிய கடிதத்திலே தலைவர் வைகோ அவர்கள் எழுதினார்கள், தம்பி, இன்று நீ குடத்து விளக்கு, நாளை நீ குன்றின் மணி விளக்கு, உனக்கு கிடைக்கிற பாராட்டு எனக்கு கிடைக்கிற தாலாட்டு என்று எழுதி அண்ணாவின் கொள்கையை, பெரியாரின் கொள்கையை வெற்றி பெற வைக்கின்ற ஒரே தலைவன் எங்களுடைய தலைவன் வைகோ என்பதை நான் இங்கே பதிவு செய்கின்றேன்.
அண்ணன் துரை வைகோ சமத்துவத்தின் உச்சிக்கே போய் சொன்னார். இயக்கத்தந்தை தலைவர் வைகோவுக்கு துரை வைகோவும் மகன்தான், மணிவேந்தனும் மகன்தான். காமராஜர் அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற இளம் பிள்ளைகள் அனைவருமே வைகோவுக்கு பிள்ளைகள் தான் என்று சொன்னார். ஒன்றே குலம் ஒருவரே தேவன் என்று அண்ணா சொன்னதற்கும் பெரியாரும் வேண்டும் பெருமாளும் வேண்டும் என்று எங்கள் அண்ணன் துரை சொன்னதற்கும் எந்த வேறுபாடும் இருப்பதாக நான் கருதவில்லை. அண்ணா கண்ட களங்களுக்கு வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு விலைவாசி போராட்டம். ஆம், அண்ணா களத்துக்கு வந்தார். நிலை மீறி விலைவாசி, அரசே நியாயமா இதை நீ யோசி. கடைசி மனிதர்களின் கண்ணீர் துளிகள் என்ன உங்களுக்கு பன்னீர் துளிகளா? அன்றாடம் காட்சிகளை கொன்றாக வேண்டும் என்ற உங்கள் எஜமானிய சிந்தனை நன்றாகவா இருக்கிறது என்று போர்க்களத்திலே அண்ணா கேட்டார். கைது செய்து சிறைச்சாலையிலே அடைத்து நீதிமன்ற கூண்டிலே அண்ணாவை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அண்ணா பேசினார், என்ன குற்றம் செய்தேன்? அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்து அனைவருக்கும் உண்ண உணவு கொடுத்த தமிழனின் இன்றைய நிலையத்தை கண்டு ஈர இதயம் கண்டு நான் கம்பி சிறை சென்று உங்கள் முன்னாலே நான் நிற்கிறேன், என்ன தவறு செய்தேன் என்று அண்ணா கேட்டபோது நீதிபதியே சொக்கி போனார். அண்ணா, உங்கள் ஆற்றலுக்கு தலை வணங்குகிறேன் என்று நீதிபதியே சொன்னார். அதே போலத்தான் ஸ்டெர்லைட் வழக்கிலே என் தலைவன் வைகோ வழக்கறிஞர் வைத்துக் கொள்ளாமல் வாதாடினார். நான் பொதுநலத்துக்காக போராடுகிறேன், என்னிடத்திலே சுயநலம் இல்லை என்று சொன்னபோது குறுக்கிட்ட நீதிபதி அவர்கள் சொன்னார்கள், வைகோ அவர்களே, உங்கள் நேர்மை உலகம் அறிந்த ஒன்று, அதற்கு நற்சான்றிதழ் தேவையில்லை என்று சொன்னார்கள். அரசியல் தலைவர்களுள் நீதிபதியே பாராட்டிய தலைவர் இரண்டு பேர், ஒருவர் அண்ணா, ஒருவர் வாழும் அண்ணா எங்கள் வைகோ. வாழும் அண்ணாவாகவே எங்கள் வைகோ இருக்கிறார். அதை போலத்தான் விலைவாசி போராட்டத்திற்கு பிறகு கருப்பு கொடி போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே அண்ணா அன்றைக்கு பொங்கி பிரவாகம் எடுத்தார். லட்சக்கணக்கான மாணவர்கள் திரண்டார்கள். மாணவருடைய கபாலங்கள் அன்றைக்கு உடைக்கப்பட்டன. எங்கும் துப்பாக்கி சத்தம் கேட்டது. அப்போது விக்டோரியா விடுதி மாணவர் நம்முடைய தலைவர் வைகோ. கருப்பு கொடி ஏற்றப்பட்டது குடியரசு தினம் அல்ல, இது குடியெடுக்கும் நாள், கருப்பு கொடி ஏற்றுங்கள் என்று அண்ணா சொன்னதால் ஏற்றப்பட்டது. விக்டோரியா விடுதியிலே ஏற்றப்பட்ட கருப்பு கொடியை கீழே இறக்கி மாணவர்களின் தலையிலே வடிந்து கொண்டிருந்த ரத்தத்தில் நனைத்து அதை கருப்பு சிவப்பு கொடியாக ஏற்றிய வெறித்தனமான திமுக தொண்டன் நம்முடைய தலைவன் வைகோ. எனவே அந்த தலைவன் வைகோவோடு இந்த மறுமலர்ச்சி திமுகவிலே பயணிப்பது நமக்கு பெருமை. நான் சீக்கிரமாக முடித்து விடுகிறேன். நம்முடைய தலைவர் அண்ணாவுக்கு அவருடைய நூத்தி பதினாறாவது பிறந்த நாளில் அவருக்கு நான் சொர்க்கோ என்று பெயர் சூட்டுகிறேன். அண்ணாவுக்கே பெயர் சூட்டுகிற அளவுக்கு உனக்கு ஆணவம் வந்து விட்டதா என்று யாரும் கேட்கக்கூடாது. தாய்க்கே தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பிள்ளைக்கு அவருடைய பேரப்பிள்ளை பெயர் சூட்டுவதில் எந்த தவறும் இருப்பதாக நான் கருதவில்லை.
சில பேர் நினைக்கக்கூடும், தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழுக்காகவே தன் வாழ்வு நாளை அர்ப்பணித்த தலைவர் வைகோவை, தந்தை பிள்ளை சுவைதாங்க வந்த அண்ணன் துரை வைகோவை ஜாதி கூண்டுக்குள்ளே அடைக்கிற முட்டா பயல்கள் ஒருவேளை நினைக்கக்கூடும், அண்ணா வேறு ஜாதி, மணிவேந்தன் வேறு ஜாதி, அவருக்கு எப்படி இவர் பேரப்பிள்ளையாக கூடும் என்று நினைக்கக்கூடும். அவர்களுக்கு சொல்வேன், மலமணக்கிற மனிதர் உண்டா? மலர்வாடை சிறுநீர் உண்டா? குருதி வேறு நிலத்தில் உண்டா? கொட்டும் கண்ணீர் இழித்ததுண்டா? எவன் மேல் ஜாதி, எவன் கீழ் ஜாதி, எப்படி காண்பது சொல்லு? ஆதியிலே வகுத்த ஜாதி பிரிவை அடியோடு தகர்த்து வெல்லு என்று நான் என்னுடைய கவிதைகளுக்கு இலக்கணமாக நான் அண்ணாவை தாத்தா என்று சொல்லக்கூடிய அந்த உரிமையை நான் பெற்றிருக்கிறேன். ஏன் சொற்கோ என்று பெயர் சூட்டினேன் தெரியுமா? அவருடைய தம்பி வைகோ பெயரோடு இணைத்து சொற்கோவை இணைத்து வார்த்தை விளையாட்டை வண்ணத்தமிழ் சொல்லாடலை நிகழ்த்தத்தான் நான் அப்படி பெயர் சூட்டினேன். நடைபயண நாயகன் வைகோ, நாவன்மை வித்தகர் சொற்கோ. படையெடுத்து சாஞ்சிக்க சென்ற தலைவன் வைகோ, படையெடுத்து வந்த கூட்டத்தை வென்றவர் சொற்கோ. ஆறடி சிகரம் வைகோ, ஐந்தடி இமயம் நம்முடைய அண்ணா சொற்கோ. அதை போலவே நம்முடைய தலைவர் வைகோ இனத்துக்கோ மொழிக்கோ கலைக்கோ பண்பாட்டுக்கோ ஆபத்தென்றால் அன்று களத்துக்கு வந்தார் சொற்கோ, இன்றைக்கு களத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார் வைகோ. வைகோ சொற்கோ வழி பின்பற்றுவோம் என்று சொல்லி புரட்சி புயல், எழுச்சி புயல் உங்கள் கரங்களை வலுப்படுத்துவதற்கு இங்கே உரையாற்றிய ஆசை தம்பி சொன்னாரே, காசுக்காக அல்ல, பணத்துக்காக அல்ல, கொள்கைக்காக வாழ்கிற மணிவேந்தன் போன்றவர்கள் உயிர் உள்ளவரை வாழ்நாள் வரை தலைவர் வைகோவின் புகழை பாடுவோம், எங்கள் அண்ணன் என் அண்ணன் துரை வைகோவினுடைய புகழை பாடுவோம் என்று சொல்லி புரட்சி புயல் வைகோ வாழ்க, எழுச்சி புயல் துரை வைகோ வெல்க, வெல்லட்டும் மறுமலர்ச்சி திமுக, வென்றே தீர்வோம். நன்றி, வணக்கம்.